தவெக துண்டு கத்தியுடன் சுற்றியவர் எங்கள் கட்சியினர் அல்ல, தவெக விளக்கம். கிருஷ்ணகிரி அருகே நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் பிறந்தநாளையொட்டி நடைபெற்ற விழாவில் கட்சி நிர்வாகிகளுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் தவெக கட்சி துண்டை அணிந்த ஒருவர் பட்டா கத்தியுடன் கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து சம்பந்தப்பட்ட நபர் தவெக நிர்வாகி அல்ல என மாவட்ட செயலாளர் உறுதியாக மறுப்பு தெரிவித்துள்ளார். ஜூன் 22ஆம் தேதி விஜய் பிறந்தநாளையொட்டி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வெற்றி கழகத்தினர் அன்னதானம், இரத்த தானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழாவை கொண்டாடினர். கிருஷ்ணகிரி பகுதியில் நகர செயலாளர் சசிகுமாரின் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. கீழ்புதூரில் நடந்த மரக்கன்றுகள் நடும் விழாவில் நகர செயலாளர் சசிகுமாருடன் சலீம் உள்ளிட்ட நிர்வாகிகள் 2 கார்களில் வந்திருந்தனர். அதே நேரத்தில் புதிய பாஞ்சாலியூர் பகுதியை சேர்ந்த தபு எனப்படும் தபரேஷ் தனது நண்பர்களுடன் அங்கு வந்திருந்தார். அப்போது கீழ்புதூர் பகுதியை சேர்ந்த கிளை தலைவர் நாகராஜ், இது என்னுடைய பகுதியாகும், எனது அனுமதி இல்லாமல் இங்கு எப்படி நிகழ்ச்சி நடத்துகிறீர்கள் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதன் போது தபரேஷ் பட்டாக்கத்தியை கொண்டு நாகராஜ் தரப்பினரை மிரட்டியதாகவும் பதிலுக்கு நாகராஜ் தரப்பினரும் தாக்குதல் நடத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் பார்த்திபன், முருகேசன், சூர்யா, அருண், ஹரிராம், சஞ்சய் ஆகியோர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அனைவரும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரு தரப்பினருக்கும் போலீசார் எதிராக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தகராறின் போது கார்களை அங்கேயே விட்டு சென்றதால் பகுதி மக்கள் அந்த வாகனங்களின் கண்ணாடிகளை உடைத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினர். இந்த சம்பவம் விஜய் பிறந்த நாளில் நடந்ததால் அதிக கவனத்தை பெற்றது. கத்தியுடன் தவெக துண்டு அணிந்து சுற்றிய நபரின் வீடியோ வைரலான நிலையில் அவர் தவெக உறுப்பினராக இல்லை எனவும் கட்சியின் பெயரை தவறாக பயன்படுத்தியுள்ளார் எனவும் கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட தவெக செயலாளர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் மேல்சோமர்பேட்டையை சேர்ந்த என் தபரேஷ், அதாவது தபு, கடந்த 15 நாட்களாக தவெக துண்டு அணிந்து கட்சியின் பெயரை தவறாக பயன்படுத்தி வந்துள்ளார். அவர் ஒரு மாற்று கட்சியை சேர்ந்தவர் என்றும் எங்கள் கட்சியுடன் எந்தவித தொடர்பும் இல்லாதவர் என்றும் அடிப்படை உறுப்பினராக கூட இல்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே அவர் மற்றும் கட்சியின் உறவுமுறை குறித்து சந்தேகம் இல்லாமல் இருக்க இந்த விளக்கம் வழங்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.